நான் உங்கள் Popeye Beast. எல்லாத்து வீட்லேயும் பொதுவா அண்ணன் கீழே விழுந்துட்டாரு கோயிலுக்கு போகணும், பள்ளி தலையில் விழுந்துருச்சு கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் எது நடந்தாலும் எல்லாரும் போகிற கோயில் பார்த்தீங்கன்னா அது பழனி தான்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
சாரி ப்ரோஸ், டீ குடி கூப்பிட்டாங்க, அதான் டீ வேணும். நீங்கள் எல்லாரும் டீயில் பிஸ்கெட் போட்டு சாப்பிட்ட பழக்கமா? உங்கள் கேமராவில் தெரியுமான்னு தெரியல, காட்டினா டீ கீழே ஊற்றிடும், பிஸ்கெட்டு கீழே ஊற்றிடும், ஸ்பூன் எடுத்து கலக்கி அப்படிதான் இதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு பிஸ்கெட் எடுத்து அலையக்கா தொட்டு இதுக்குன்னு முழுங்க வேண்டியது தான். இப்போ நாம கதைக்கு போனோம். சொன்ன மாதிரி இந்த மாதிரி எது எடுத்தாலும் நம்ம போகிற கோயில்னு பார்த்தீங்கன்னா பழனி தான். அந்த பழனிக்கு பழனிங்கிற ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி நீ தெரிஞ்சுக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாமே பண்ணி விடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் Popeye Beast ஒய்டின்னு இருக்கும், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி. ஒரு பழம், அப்புறம் முருகன், அப்புறம் அவரோட தம்பி விநாயகர், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பழனிக்கு ஏன் பழனிங்கிற பேர் வந்துச்சுன்னு இன்னைக்கு பார்க்க போறோம். நாரதர் ஒரு டைம் சிவனை பார்க்க வந்தப்ப ஒரு ஞான பழத்தையும் கொண்டு வந்தார். அந்த ஞான பழத்தை பார்த்துட்டு விநாயகருக்கும் முருகனுக்கும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு ஒரு போட்டி வேற. அந்த போட்டிக்கு சண்டை போட்டு ஆஹ் உலகத்தையே சுத்தி வரணும்னு சொல்லி இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். விநாயகரை சி முருகன் வந்து உலக உலகத்தையே சுத்துறப்ப விநாயகரை சின்னதா அம்மா அப்பாவை மட்டும் சுத்திட்டு வந்துட்டு பழத்தை எடுத்துட்டு போயிடுவார். அதுல கோச்சிக்கிட்டு முக்கியமா அதுல கோச்சிக்கிட்டு முருகன் பாத்தீங்கன்னா பழனிங்கிற இப்ப இருக்கிற அந்த மலையில போய் போவார். அந்த பழனிங்கிற மலைக்கு போனதுனால பழம் நீ, அப்புறம் முருகன் போன அந்த மலைக்கு பேரு நீ பழம், அப்புறம் நீயுங்கிறதுனால காலப்போக்கில் பழம் நீ பழம் நீங்கிருந்த அந்த மலையோட பேரு காலப்போக்கில் பழனிங்கிற ஒரு பேரை பெற்றது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதுதான் பழனிங்கிற பேர் வர்றதுக்கான முக்கியமான ரீசன். எப்படிலாம் போகுது பாரு. சேலத்திலேயே இதுக்கு முன்னாடி சைலம்னு தான் பேரே இருந்துச்சு. போக போக அந்த சைலங்கிறத அப்படியே சேலங்கிற பேர் மாதிரி வந்துருச்சு இப்ப. ஆனா உண்மையை போனா சைலங்கிறதோட சேலங்கிற பேரு அவ்வளோ அருமையா இருக்குது.